வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு ஆயுள் கணிதம். ஆயுள் கணிதம் அது குறைந்தது இருபத்தைந்து கணக்குகளுக்கு மேல் உள்ளது. ஆயுர்தாயம் முதல் திரிஸ்புடம், மண்டூகதசை, அறுபத்தி நான்காவது நவாம்சம், அறுபத்தி நான்காவது திரைகோணம், அடுத்தது சத்யாச்சாரியார் முறை, இப்படி பாகை முறை, இப்படி இருபத்தி நான்குக்கு மேல் உள்ளது. அது நாம் நடைமுறை சாத்தியப்படுத்தும் போது சற்று சிரமமாக தோணும். ஆதலால் நாம் முடிந்தவரை மிக எளிதாக க கணிப்பதற்கு என்ன என்று ஒரு வழி. ஆயுளே கேள்விக்குறியாக இருக்கும்போது ஆயுள் கணிதமும் கேள்விக்குறியாக இருப்பதில் இயற்கைதான். ஆதலால் நாம் இதை மிகவும் சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டியதே இல்லை. ஜஸ்ட் நாம் ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி பார்க்குறோம், அவ்வளோதான். இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி பிளானட்டரி பொசிஷன் நமக்கும் வரும், இந்த மாதிரி நடக்கும் அப்படி என்று நினைப்பதெல்லாம் அது சரியாக தோன்றவில்லை. ஜஸ்ட் நாம் அஸ்ட்ராலஜியில் அது ஒரு பார்ட், அது என்னென்னு தெரிஞ்சுக்குவோம், அவ்வளோதான். அதற்கு மேல் அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவசியம் இல்லாத ஏன் சொல்ல வேண்டும் என்று தோணும். ஆனால் பலர் அதில் அதில் ஆர்வம் இருக்கின்றது. அதனால் சரி, அதற்காக நாம் இந்த ஒரு சின்ன ஒரு லெக்சர் எடுக்கிறோம். ஒம்பது நட்சத்திரங்களையும் நாம் கடக்கும் பொழுது அந்த நூற்றி இருபது வருடம் வருகின்றது. இது சராசரி மனிதனின் வாழ்க்கை. உதாரணமாக சிம்ம ராசி, கேது ஏழு வருடம், சுக்கிரன் இருபது வருடம், தோராயமாக சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒரு ஒன்றரை வருடம், ஒரு வருடம் என்று எடுத்துக்கொண்டால் அது ஒரு இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டு வரும். கன்னி என்று வரும்போது பதினேழு வரலாம். துலாம் என்பது முப்பத்தி மூணு. ஆக சராசரியாக ஒரு எண்பது வருடம் வந்து இருக்கின்றது. எண்பது வருடத்திற்கு மேல் மூப்பு வருவதால் அது இயற்கை லிஸ்டில் சேர்ந்து போகிறது. ஆக அதுவே ராசிக்கு எட்டாம் இடமாக வருகின்றது. எட்டாம் இடத்தில் வரும் அந்த நாற்பது வருடமும் நமக்கு இந்த எண்பதுக்கு பிறகு கிடைப்பது. அது சற்று யோசிக்க வேண்டியதுதான். இந்த எண்பதை நாம் கவனமாக கடந்து விட்டால் அந்த நாற்பது கிடைப்பதற்கு ஒரு வழி இருக்கிறது. என்றென்றால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? சராசரி ஒரு மனிதன் நூற்றி பதினான்கு வருடம் வாழ்கிறான் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். ஸோ அதை ரீச் பண்ண ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். ஆனால் இடையில் ஆனால் இடையில் கண்டம், ஆக்சிடென்ட். ஆக இந்த கண்டம், ஆக்சிடென்ட், ஆயில் மூன்றும் ஒன்றே குறிப்பதாக தோன்றுகின்றது. ஏன்னா கண்டத்திலிருந்து தப்பித்து ஆயுள் நீட்டிக்கப்படுகின்றது, ஆக்சிடென்ட்டில் இருந்தும் தப்பித்து ஆயுள் நீட்டிக்கப்படுகின்றது. ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். இதற்கு உதாரணமாக ஒரு சார்ட் எடுத்துக்கொள்வோம். அதில் மேஜர் பிளானட் ராகு, கேது, குரு, சனி ஒரே அமைப்பு இருவருக்கும். ஆயிர பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் பிறந்தவர் ஜாதகத்திலும் அதே நிலை. தற்சமயம் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அதாவது இருபத்தி ஏழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்த ஜாதகருக்கும் கிட்டத்தட்ட திரிகோண நிலையை பார்க்கும்போது கிரகங்கள் அதே நிலையில் இருப்பதாக தோன்றுகின்றது. முப்பதில் பிறந்தவர் எண்பத்தி ஏழு வயது வரை வாழ்க்கையை கடக்கின்றார்.
அவர் இதே கிரகநிலை உள்ளவர். அதாவது மகர லக்னம், ராகு மேஷத்தில், அடுத்தது குரு செவ்வாய் ரிஷபத்தில், புதன் மிதுனத்தில், கடகத்தில் சூரியன், சந்திரன் கன்னியில், கேது துலாத்தில், தனுசில் சனி. இதுதான் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மனிதரின் ஜாதகம். அடுத்தது இதே கிரக நிலைதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்தவருக்கும். ஆக இரண்டு பேருக்கும் எதுவா ஏதோ ஒன்று பொதுவாக இருக்கின்றது. அதனை நீங்கள் அனலைஸ் பண்ணுறீர்கள். அப்போ அவர்களுடைய முடிவு எட்டிய பீரியடை, அதாவது ஐம்பத்தாறு வருடம் என்பது போல் கிரகங்களை ஐம்பத்தாறு வருடத்திற்கு நவுத்தணும். அதாவது குரு ரிஷபத்தில் இருக்கின்றால் அது ஒரு வருடமாக கணக்கிட்டு அதிலிருந்து ஐம்பத்தாறு வருடம் வரும்போது அது எங்கே வரும்? இப்படி எல்லா கிரகத்திற்கும் நீங்கள் நவுத்தி பார்க்கும் பொழுது இரண்டும் ஓரளவு தோராயமாக சமமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆக இந்த நிகழ்வுகள் வாழ்க்கையில் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். அது அதன் கால அளவை பொறுத்து. அந்த டைம் இது நடக்கும் என்பது கேள்விக்குறி. ஏனால் ம ஒரு கிரகம் மட்டுமே அந்த ஒரு முடிவை எய்துவதில்லை, எல்லா கிரகமும் சேர்ந்து தான் அந்த பலனை தருகின்றது. ஆக நாம் அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் இப்பொழுது இந்த மாதிரி ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி, கேஸ் ஸ்டடி பண்ணும்போது உங்களுக்கு சில அப்சர்வேஷன் பண்ணியிருப்பீர்கள். அதை நீங்கள் இரண்டு சார்ட்டுக்கும் பொதுவாக இருக்கிறது ஒரு தனி கட்டத்தில் குறித்து கொண்டால் உங்களுக்கு மிகவும் எளிதாக ஒரு ஜட்மெண்ட் இப்படி இருக்கலாம் என்று. ஆக இதை நாம் முழுவதும் நாம் பார்க்க வேண்டும் என்றால் நாம் நூறு வருடத்திற்கு பஞ்சாங்கத்தை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி கிரகநிலை எப்போ வருகிறது என்று பார்க்கணும். ரெண்டாவது, அப்படியே அது நடக்குதா என்பது கேள்விக்குறி. ஸோ அதற்கு நாம் அதில் கவனம் செலுத்துவது என்பது கே கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. ஆக இதை பற்றி ஒரு ஓரலாக என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளவுதான். இதை டீப்பாக ரொம்ப கவனமாக போக வேண்டியதில்லை. ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்றால், மழை வருவதும் மகவு பிறப்பதும் மகேஸ்வரனாலும் அழிய முடியாது. அவர் சொல்லுவது உண்மைதான். எப்படி என்று சொல்கிறார்கள் என்றால், அவர்கள் கண கணிதம் போடும் பொழுது சப்போஸ் சந்திரன் என்று ஒன்று வரும் பொழுது அந்த சந்திரன் நிலையை வைத்தால் ஒரு நாள், சூரியன் நிலையை வைத்தால் ஒரு மாதம், குரு வைத்தால் ஒரு வாரம், இது ஒரு மாதம், அடுத்தது சனியை வைத்தால் இரண்டரை வருடம். இந்த இவ்வளவுத்தையும் நாம் தாண்டும் பொழுது நாம் எட்டாவது ராசியான இதை நாம் சந்திக்கப் போகிறோம் இல்லையா? ஆக அது தெரியாது என்பது உண்மைதான். ஆக நாம் எந்த ஒரு கிரகத்தையுமே வைத்து இதுதான் இது தீர்மானிக்கிறது என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு ஜென்ரல் நாலேஜ் மாதிரி இந்த அஸ்ட்ராலஜியை பொறுத்தவரையிலும் அவ்வளோதான். ஆக நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேஸ் ஸ்டடி எடுக்கும்போது உங்களால் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது அது இந்த கான்டெஸ்டில் நாம் பார்க்கும் பொழுது அது என்ன என்று சொன்னால், அது ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை தவிர்க்கப்பட வேண்டியதாக அமைகிறது. அப்போது நாம் அந்த தர்ம சங்கடமான சூழ்நிலையிலிருந்து எப்படி சமாளித்து வருகின்றோம் என்பதுதான் ஒரு இது. அதாவது டர்புலன்ட் பீரியட், அவ்வளவுதான். இதை நாம் வந்து கற்பனை பண்ணி அது இதுவாக இருக்கும் என்று எண்ணவே கூடாது. நாம் நிதானமாக இருந்து அதை ஃபேஸ் பண்ணிவிட்டால் நாம் எவ்வளவு பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலை என்று தப்பித்து விடுகிறோம் என்பதுதான் நிதர்சனம். ஆகிலும் அது போன்றது தான். ஏனென்றால் இளமையில் வரும்பொழுது நாம் தப்பித்து விடுகிறோம். அதே நமக்கு எண்பது வயது ஆகும்போது சற்று யோசிக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஆக இதை இதுதான் முடிவு என்று வரையறுத்து நமது ஜோதிட வல்லுநர்கள் கூறுவது போல் வரையறுத்து கூற இயலாது. தெரிஞ்சுக்கிறதுனாலையும் தவறு இல்லை. அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. உங்கள் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.